This video sponsored by Genreviews Online. Genreviews Online is one of the review portal site. Electronics device gadgets வாங்க போகிறீங்கன்னா இந்த வெப்சைட்டில் செக் பண்ணிவிட்டு வியூஸ் பார்த்துட்டு வாங்கிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஆறாம் வகுப்பில் மூன்று பருவத்திலையும் எல்லா ஃபுல் ஆறாம் வகுப்பில் இருக்கிற எல்லா பாடல்களையும் அதோட ஆசிரியரையும் பார்க்க போகிறோம். ஆறாம் வகுப்பில் இருக்க அனைத்து பாடல்களையுமே பார்க்கலாம். முன்னாடிலாம் வந்து இன்பத்தமிழ் பாடல் பாடினது யார் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து தமிழ் வந்து மனம்னு சொல்லியிருக்காரு, அது வாழ்வுக்கு எப்படி இருக்கும், இளமைக்கு என்னவா இருக்குது தமிழ், புலவருக்கு என்னவா இருக்குது அப்படிங்கிறத கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நாம் புதுசாக படிக்கிறவங்க டிஎன்பிஎஸ்சிக்கு படித்தாலும் சரி, டெட்டுக்கு படித்தாலும் சரி, எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுறது ஃபுல்லாக இந்த பாடல் தெரிஞ்சிருக்கணும், எல்லா வரிகளுமே தெரிஞ்சிருக்கணும். ஓ பாதி வரியை கொடுத்துட்டு அடுத்த வரியை என்னன்னு கேட்பாங்க, அதுக்கு தெரியணும். ஃபஸ்ட்டு படிக்கிறவங்களுக்கும் ரிப்பீட்டாக படிக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இன்பத்தமிழ் தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழெங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழெங்கள் அறிவுக்கு தோள், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். பாரதிதாசன். அடுத்து காசி அனந்தன் பாடல். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும். அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். காசி அனந்தன் பாடல். தமிழ் கும்மி பெருஞ்சித்திரனார் பாடல். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஊழி பலநூறு கண்டதுவாம், அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். பெருமாளி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். பெருஞ்சித்திரனார். அடுத்து வாணிதாசனோட பாடல். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. வாணிதேஸ் வாணிதாசன் பாடல்.
அடுத்து பிறந்த நாள் வாழ்த்து அறிவுமதி பாடின பாடல். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும் அறிவு வேண்டும் பண்பு வேண்டும் பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும் எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவுத்தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழில் அள்ளி சர்க்கரை தமிழ் அள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த தமிழ் தமிழில் பிறந்த நாள் வாழ்த்து பாடலை பாடினது வந்து அறிவுமதி. அடுத்து சிலப்பதிகார பாடல் இளங்கோவடிகள். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ் அங்கன் உலகு அளித்தலான். ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடான் திகிரி போல் பொற்கோட்டு மேரு வலம் திரிதலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாம நீர் வேலி உலகிற்கு அவன் அழிபோல் மேல் நின்று தான் சுரத்தலான். இந்த ஆர்டர் கேட்பாங்க, எப்படி இளங்கோவடிகள் வந்து போற்றுனாரு அப்படின்னு. ஃபஸ்ட்டு திங்கள், அடுத்து ஞாயிறு, அடுத்து மலை, நிலவு சூரியன் மலை அப்படிங்கிற ஆர்டரில் தான் அவர் போற்றி பாடலை தொடங்கியிருப்பார் சிலப்பதிகாரத்தை. அடுத்து காணி நிலம் வேண்டும் பாரதியார் பாடல். பராசக்தியை கேட்குறாரு. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கு கேணி நில கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும். என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேண்டும். தென்றல் எது மகிழ வர வேண்டும் அப்படின்னு பாரதியார் நினைக்கிறத கேட்பாங்க. சித்தம் மகிழவே தென்றல் வரணும். நாமெல்லாம் கேட்டோம்னா இதை கூட அதை கூடன்னு கேட்டுட்டு நிப்பாட்டிடுவோம். அவர் எப்படி எப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத கூட பாடலாக பாடி கேட்டிருக்காரு. இது பாரதியார் பாடல் காணி நிலம் வேண்டும். அடுத்து அறிவியல் ஆத்திச்சூடி நெல்லை சு முத்துவோட பாடல். நெல்லை சு முத்து தான் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி பாடினது. அறிவியல் சிந்தனைகொள், ஆய்வில் மூழ்கு, என்றவரை புரிந்துகொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மையை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை ஔடதமாம் அனுபவம். நெல்லை சு முத்துவோட பாடல். வானை அளப்போம் கடல் மீனை அளப்போம் சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம் சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம்னு சொன்னது பாரதியார். அடுத்து மூதுரை பாடல். மூதுரை ஔவையாரோட பாடல். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னர்க்கு தன் தேசவல்லால் சிறப்பில்லை, கன்றோர் கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மன்னனை விட கற்றவங்க தான் சிறந்தவங்க. ஏன்னா மன்னனுக்கு அந்த நாட்டில் தான் சிறப்பு, கற்று கல்வி கற்றவங்க எங்கே போனாலும் சிறப்படைவாங்க.
அப்படின்னு. நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு தான் படிக்கணும்னு இல்லை, உங்கள் மனசை தூய்மைப்படுத்தவும் உங்கள் மனசை அமைதி பெறவும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய படிக்கலாம். அந்த படிக்கிற நேரத்தில் உங்கள் மனசு அமைதியாக இருக்கும் இல்லையா? அதுக்காகவே படிக்கிறத தேர்ந்தெடுங்க, தொடர்ந்து படிங்க. துன்பம் வெல்லும் கல்வி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாடல். ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலே மொழிதனிலும் மாறக்கூடாது, பண்புலையும் மொழியிலையும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, துன்பத்தை வெல்லும் கற்றிட வேண்டும், துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேண்டும், வெற்றி மேல் வெற்றி வர விருது வர பெருமை வர மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தோட பாடல். இந்த பாட்டை படிச்சிங்கனாலே உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், இப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருக்காரு. பழமொழி நானூறு பாடல். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அகுதுடையார் நாற்திசையும் செல்லாத நாடில்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவது இல். கற்றவனுக்கு கற்றுச்சோறு வேணாம் அப்படிங்கிறத சொல்றது இந்த பழமொழி நானூறு. பழமொழி நானூறு ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். அடுத்து ஆசாரக்கோவை பாடல் பார்க்கலாம். ஆசாரக்கோவைனா நல் ஒழுக்கங்களின் தொகுப்பு அப்படின்னு மீனிங் வரும். ஆசாரக்கோவையை பாடினது வந்து பெருவாயின் முள்ளியார். நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செவ் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை நல்லினத்தாரோடு நட்டல் இவை எட்டும் சொல்லிய ஆசார வித்து. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு அப்படிங்கிற பாடல் பெருவாயின் முள்ளியார். நானிலம் படைத்தவன் பாடல் முடியரசனோட பாடல். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியில் மல்லெடுத்து தின்தோள் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தைக் கண்ட பெரும் நாகரீக மாந்தனவன். ஆழ்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் ஆழ்கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையை சுற்றி கொடி பொறித்தான். முக்குளித்தான் ஆழிக்குள் முத்தெடுத்தான் தோணிக்குள் எக்களிப்பு மீதுரை ஏலம் மிளகு முதல் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான். அஞ்சாமை மிக்கவன்தான் அஞ்சாமை மிக்கவன்தான் ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு முடியரசன் பாடல் இது.
இந்த பாடல் புதியதோர் விதி செய்வோங்கிற நூல்லேருந்து எடுத்த பாடல் நானிலம் படைத்தவன். இந்த பாடல் வந்து கட கடலோடு விளையாடு நாட்டுப்புற பாட்டு இது. இந்த பாட்டை வந்து எது எது எதுக்குன்னு மேட்ச் பண்ணுற மாதிரி கூட கேட்டுருவாங்க. அதனால் இந்த பாட்டில் பாடிக்கோங்க. விடிவெள்ளி தான் விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா, அடிக்குமலை நம் தோழன் ஐலசா, அருமை மேகம் நமது குடை ஐலசா, வெண்மணலை பஞ்சு மெத்தை ஐலசா, விண்ணின் இடி காணும் கூத்து ஐலசா, பாயும் புயல் நம் ஊஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா, காயும் கதிர் சுடர்தான் வந்து கூரை ஐலசா, கட்டுமரம் வாழும் வீடு ஐலசா, மின்னல் வரி அரிச்சுவடி ஐலசா, பிடிக்கும் மீன்கள் நம் பொருள் ஐலசா, முழு நிலவு தான் வந்து கண்ணாடியாக இருக்குது, மூச்சடக்கும் நீச்சல் தான் வந்து யோகா. யோகா வந்து அவங்களுக்கு மூச்சை அடக்கி நீச்சல் பண்ணுறது தான். தொழும் தலைவன் வந்து பெருவானம், துணிவோடு தொழில் செய்வோம் ஐலசா அப்படின்னு இந்த பாடல் பாடியிருப்பாங்க. இது வந்து சக்திவேல் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூல்லேருந்து இடம்பெற்றிருக்கு இந்த பாடல். அடுத்து தாராபாரதியோட பா பாடல் பாரதம் அன்றைய நாற்றங்கால். புதுமைகள் செய்யும் தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, தெய்வ வள்ளுவன் நெய்த குரல்தான் தேசம் உடுத்திய நூலாடை, மெய்களை போற்றிய இந்திய தாய்க்கு மெய்யுணர்வென்கின்ற மேலாடை, காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க, கம்பனின் அமுத கவிதைகளுக்கு கங்கை அலைகள் இசையமைக்கும், கன்னிக்குமரி கூந்தலுக்கு கன்னிக்குமரி கூந்தலுக்காக காஷ்மீர் தோட்டம் பூத்தொடுக்கும், மேற்கு மலைகள் நதிகளை அனுப்பி கிழக்கு கரையில் நலம் கேட்கும், புல்வெளி எல்லாம் பூக்காடாகி புன்னகை செய்த பொற்காலம், கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம், அன்னை நாட்டின் அமுத சுரபியில் அந்நிய நாடுகள் பசிதீர அண்ணல் காந்தியின் சின்ன கைத்தடி அறத்தின் ஊன்று கோலாக. ஆம், புதுமைகள் செய்யும் தேசமிது, பூமியின் கிழக்கு வாசல் இது. தாராபாரதி பாடல் பாரதம் அன்றைய நாற்றங்கால். அடுத்து பராபரக் கண்ணி தாயுமானவர் பாடல். தம் உயிர் போல் எம் உயிரும் தானென்று தண்டருள்கூர் செம்மையருக்கு ஏவல் என்று செய்வேன் பராபரமே. அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. பராபரமே தாயுமானவர் பாடல். இதில் பராபரமேங்கிற வார்த்தை அடிக்கடி வரும். பராபரக் கண்ணி தான் இதோட பேர். தாயுமானவர் பாடல். நீங்கள் நல்லவர், உங்களை சொல்லலை.
பாட்டோட பேர் நீங்கள் நல்லவர், கலீல் கிப்ரான். கலீல் கிப்ரான் எழுதின பாடல் இது. ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். வாழ்க்கை பின் திரும்பி செல்லாது, நேற்றுடன் ஒத்து போகாது. கொடுப்பவரின் பரிசுடன் அவருக்கு சமமாக எழுங்கள். சிறகுகளின் மீது எழுவது போல உழைக்கும் போது நீங்கள் புல்லாங்குழலாகி விடுகிறீர்கள். அதன் இதயம் காலத்தின் கிசுகிசுப்பை ஒரு இசையாக மாற்றிவிடுகிறது. உங்களுக்குள் இருக்கும் நன்மையை பற்றித்தான் நாம் பேச முடியும், தீமையை பற்றி அல்ல. உங்கள் சுயத்துடன் நீங்கள் ஒருமைப்பாடு கொண்டிருக்கும் போது நீங்கள் நல்லவர். என்னை போல் இரு, பழுத்த உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு அப்படின்னு வேர் பழத்தை பார்த்து ஒருபோதும் நிச்சயமாய் சொல்லாது. கொடுப்பது பழத்தின் இயல்பு, பெறுவது வேரின் இயல்பு. உங்கள் பேச்சின் போது நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. உறுதியாக கால் பதித்து உங்கள் குறிக்கோளை நோக்கி நடக்கையில் நீங்கள் நல்லவர். கலீல் கிப்ரான் பாடல். இது ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உணர்வை ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் நல் பழுத்த உன் உள்ளீடுகளை எல்லாம் முழுசாய் கொடு அப்படிங்கிற இந்த பாட்டை நான் அடிக்கடி திரும்ப திரும்ப படிக்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, என் குழந்தைங்கள்ட்ட நான் உனக்கு நிறைய செஞ்சேன், எனக்கு திருப்பி கொடு அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. செய்யணும் அப்படிங்கிற பொசிஷனுக்கு நம்மளை கொண்டு வந்துட்டாங்க, கொண்டு வந்து நாம் வந்துட்டோம் அப்படிங்கும்போது குழந்தைங்கள்ட்ட திருப்பி எதிர்பார்க்கக்கூடாது. கிடைக்கும்போது ஒன்றும் இல்லை, ஆனால் எதிர்பார்க்காம இருக்கணும் அப்படிங்கிற உணர்வு எனக்கு வருது இந்த பாடலை படிக்கும்போது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான உணர்வை கொடுக்கும். இது கலீல் கிப்ரானோட பாடல் நீங்கள் நல்லவர். ஆ முத்தரையன் மலேசிய கவிஞரோட பாடல். அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசரு கனிவு காண்போம், வான்புகழ் கோடையிற் காண்போம், வலிமையை போரில் காண்போம், தன் பிறர் தன் பிறப்புரிமையாக தமிழ் மொழி போற்ற காண்போம். தன் பிறப்புரிமையாக எதை போற்றுறாரு? தமிழ் மொழியை போற்றுறாரு மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார். ஆசிய ஜோதி பாடல் கவிமணி தேசிக விநாயகனார் எழுதின பாடல். நின்றவர் கண்டு நடுங்கினரோ ஐயன் நேரிலே நிற்கவும் அஞ்சினாரோ அஞ்சினாரே நேரில் நிற்கவும் அஞ்சினாரே. துன்று கருணை துன்று கருணை நிறைந்த வள்ளல் அங்கு சொன்ன மொழிகளை கேளுமையா. வாழும் உயிரை வாங்கிடல் இந்த மண்ணில் எவர்க்கும் எளிதாகும், வீழும் உடலை எழுப்புதலோ ஒரு வேந்தன் நினைக்கினும் ஆகாதையா. யாரும் விரும்புவது யாரும் விரும்புவது இன்னுயிராம், அவர் என்றுமே காப்பதும் அன்னதேயாம். பாரில் எறும்பும் உயிர் பிழைக்கும் படும் பாடு முழுவதும் அறிந்திலீரோ. ஒரு ம எறும்பு உயிர் பிழைக்க என்னென்ன பாடுபடுது. நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள்நிலம் முற்றுமே ஆண்டிடலாம். பாரினில் மாரி பொழிந்திடவே வயல் பக்குவமாவது அறிந்திலீரோ. காட்டும் கருணை உடையவரே என்றும் கண்ணிய வாழ்க்கை உடையவராம். வாட்டும் உலகில் வருந்திடுவார் இந்த மர்மம் அறியாத மூடரையா. காடு மலையெல்லாம் மேய்ந்து வந்து ஆடுதன் கன்று வருந்திட பாலையெல்லாம் கன்றையே வருத்திட்டு பாலை கொடுக்குது. தேடி உம் மக்களை ஊட்டுவதும் தீய செயலென எண்ணினீரோ.
அம்புவி அம்புவி மீதில் இவ் ஆடுகளும் உம்மை அண்டி பிழைக்கும் உயிரளவோ, நம்பி இருப்பவர் கும்மி எறிந்திடல் நன்மை உமக்கு வருமோ ஐயா. ஆயிரம் பாவங்கள் செய்வதெல்லாம் ஏழை ஆட்டின் தலையோடு அகன்றிடுமா? நீயும் நல்லவும் செய்தவரை விட்டு செல்வது ஒரு நாளும் இல்லை ஐயா. உன்னை தீமை வந்து விட்டு போகாது, நீ வந்து ஆட்டை பலி கொடுத்தாலும். ஆதலால் தீவினை செய்ய வேண்டா, ஏழை ஆட்டின் உயிரை வாங்க வேண்டா. பூதல தன்னை நரகம் அது ஆக்கிடும், புத்தியை விட்டு பிழையும் ஐயா. இந்த இந்த உலகத்தையே வந்து அது நக நரகமாக மாற்றிடும். அதனால் அந்த புத்தியை விட்டுடுங்க அப்படின்னு சொல்கிறாரு கவிமணி தேசிக விநாயகம். அவ்வளோதான். இதோட ஆறாம் வகுப்பில் இருக்கிற முழு பாடல்களையும் பார்த்தாச்சு. தேவைப்படுறவங்க ரிவைஸ் பண்ணிக்கோங்க. நான் திரும்ப திரும்ப படிக்கணும், விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த வீடியோவாக பண்ணி வச்சுக்கிட்டா புக்கு இல்லாத காலத்துலேயும் படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த பதிவு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.